பிரியவிரதன்னு ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு கீர்த்தி, பிரபைன்னு ரெண்டு மனைவிமார்கள் இருந்தாங்க. பிரியவிரதன் தான தர்மங்கள் செய்யறதுல நிகரற்றவனா இருந்தா. அதனால அவனோட புகழ் எல்லா லோகங்களிலும் பரவி இருந்துச்சு. அரசனுக்கு தன்னோட இளைய மனைவியான பிரபை மேலதான் அதிகமான பிரியம் இருந்துச்சு. அதனால அவ கூடவே பெரும்பாலான நேரங்களை செலவிட்டா. ஆனாலும் கீர்த்தி மனசு வருத்தப்படலை. தன்னுடைய கணவன் கிட்ட கொண்டிருந்த அன்பையும் குறைச்சிக்கல. பிரபை ஒரு மகனை பெத்தெடுத்தா. அவனுக்கு பதுமநாபன்னு பேர் வச்சாங்க. அவன் வளர்ந்து பெரியவனானா எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெற்றிருந்தான். பாஞ்சாலன்கிற வேந்தனோட புதல்விய பதுமநாபனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க. இவையெல்லாம் பிரபைய செருக்குற வச்சுது. அதனால அவ கீர்த்திய கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. அரசனும் பிரபையும் அந்த புறத்துல தனியா இருக்கிறப்ப கணவனை பார்க்கறதுக்காக கீர்த்தி அங்க போனான். பிரபை அதை விரும்பல. கோபப்பட்டு பிரபை என்ன பண்ணுனானா, கீர்த்திய தன்னுடைய காலால எட்டி உதைச்சா. ஆனா பக்கத்துல இருந்த மன்னன் அதை சுத்தமாவே கண்டுக்கல. கீர்த்திக்கு இளையவள் உதைச்சது கூட பெருசா தெரியல. ஆனா மன்னன் அதை பார்த்து பார்க்காதது மாதிரி இருந்ததுதான் துக்கத்தை ஏற்படுத்துச்சு. இனியும் உயிர் வாழறதுல பலனேதும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தா கீர்த்தி. அந்த நேரத்துல புரோகிதன் ஒருத்தன் அங்க வந்தான். கீர்த்தியுடைய முகம் வாடி போயிருக்கிறத அவன் பார்த்தான். அப்ப அவன் என்ன சொன்னானா, அன்னையே, உன்னோட கஷ்டங்கள் தீரற நாள் வந்துருச்சு. விநாயக பெருமானுடைய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து பூஜித்து வாருங்க. மன்னர் ரொம்ப சீக்கிரமாவே உங்களை நாடி வருவார்னு ஆறுதல் சொன்னான். கீர்த்தியும் விநாயக பெருமானோட மந்திரத்தை உச்சரித்து நாளும் பூஜித்து வர தொடங்குனான். தன்னுடைய தோழிகள் மூலமா அருகம்புல்ல தருவித்தா. அதை கொண்டு விநாயக பெருமானை அர்ச்சித்து வந்தா. ஒரு நாள் எங்கு தேடியும் அருகம்புல் கிடைக்கவே இல்லை. அதனால தோழியர் வன்னி மரத்துடைய இலைகளை பறிச்சுக்கிட்டு வந்து அரசிக்கிட்ட கொடுத்தாங்க. ஆனா கீர்த்தி ரொம்ப வேதனைப்பட்டா. கணநாதரே, இது என்ன சோதனை? எங்கு தேடியும் அருகம்புல் கிடைக்கவில்லை. நான் என்ன செய்வேன்? நாளும் அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்த நான் இன்று வன்னிமர இலையால் அர்ச்சனை செய்கிறேன். அதனை அருகம்புல்லாக தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு மனமுருகி வேண்டுனா. அவ அத்தோடு நிக்கல. அருகம்புல்லால பூஜிக்க முடியாத குற்றத்துக்காக விரதத்தையும் மேற்கொண்டா. அன்னைக்கு விடியற்காலை நேரத்துல விநாயக பெருமான் அவளுக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு. பெண்ணே, அருகம்புல் கிடைக்கவில்லை என்று வருத்தம் வேண்டாம். வன்னி இலை கொண்டு அர்ச்சனை செய்ததை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
விநாயக பெருமானுடைய தலையில கீர்த்தி அர்ச்சித்த வன்னி மர இலைகள் இருந்துச்சு. இதை பார்த்த கீர்த்தி ஆனந்த கண்ணீர் வடிச்சா. விநாயக பெருமானே அப்படின்னு கை கூப்புனா. விநாயகர் அவகிட்ட, கீர்த்தி, இன்றோடு உன்னுடைய துன்பங்கள் விலகுகின்றன. உன் கணவன் பிரபை மேல் கொண்ட மோகத்திலிருந்து விடுபட்டு உன்னை நாடி வருவான். உனக்கு புதல்வன் ஒருவன் பிறப்பான். க்ஷிப்ரப்பிரசாதன் என்று அவனுக்கு பெயரிடு. அவன் 4 வயது பாலகனாக இருக்கும்போது பிரபை விஷமிட்டு அவனை கொல்ல முயல்வாள். ஆனால் கிருச்சமதருடைய அருளால் உன்னுடைய மைந்தன் உயிர் பிழைப்பான்னு சொல்லி மறைஞ்சாரு. சீக்கிரமாவே பிரபைக்கு வெப்பு நோய் உண்டாச்சு. அதனால வெறுத்து போன மன்னன் பிரியவரதன் கீர்த்தியை நாடி வந்தான். விரைவிலேயே ஒரு ஆண்மகனை பெத்தெடுத்தா கீர்த்தி. விநாயகருடைய அருள் வாக்குப்படி அவனுக்கு க்ஷிப்ரப்பிரசாதன்னு பேர் வச்சா. க்ஷிப்ரப்பிரசாதன் சீரும் சிறப்புமா வளர்க்கப்பட்டான். இது பிரபையுடைய நெஞ்சத்துல வெஞ்சனத்தை உண்டு பண்ணுச்சு. க்ஷிப்ரப்பிரசாதன் தான் மூத்தவளோட மகன், அதனால அவனுக்குத்தான் அரசாளர உரிமை கிடைக்கும், என்னுடைய மகனுக்கு ஒருபோதும் கிடைக்காது. அதனால அவனை சீக்கிரமாவே கொன்னுடணும் அப்படிங்கிற முடிவுக்கு பிரபை வந்தா. க்ஷிப்ரப்பிரசாதனுக்கு 4 வயசாச்சு. ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அவன் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷத்தை கலந்துட்டா பிரபை. அந்த உணவை உண்ட பாலகன் நினைவிழந்து விழுந்துட்டான். பிரியவரதன் துடிதுடிச்சு போனான். அரண்மனை வைத்தியர்களை எல்லாம் வரவழைச்சா. அவங்க எத்தனையோ வைத்தியம் பார்த்தும் விஷம் மட்டும் இறங்கவே இல்லை. விநாயக பெருமான் சொன்னபடி கிருச்சமத முனிவர் ஒருவரால தான் தன்னுடைய மகனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கீர்த்தி உணர்ந்தான். மகனை தூக்கிட்டு கிருச்சமதருடைய ஆசிரமம் நோக்கி ஓடுனான். கிருச்சமதர் அந்த பாலகனை தன்னுடைய மடியில இருத்திக்கிட்டு கீர்த்தியை நோக்குனாரு. மகளே, நீ வருத்தப்படாதே. முன்னொரு முறை விநாயகப் பெருமானை நீ வன்னிமர இலையினால் அர்ச்சித்தாய். அதன் பலனை உன் மகனின் கையில் தாரை வார்த்தால் அவன் பிழைத்தெழுவான் அப்படின்னு சொன்னாரு. கீர்த்தியும் அந்த பலனை தன்னுடைய மகனுக்கு தாரை வார்த்து கொடுத்தா. மறுநொடியே தூக்கத்திலிருந்து எழுபவன் மாதிரி எழுந்து அமர்ந்தான் க்ஷிப்ரப்பிரசாதன். அந்த விஷம் முறிந்த மாயம் தெரியவே இல்லை. கீர்த்தி கிருச்சமதர்கிட்ட, தவமுனியே, வன்னி இலையின் மகத்துவம் பற்றி எனக்கு சொல்லியருள வேண்டும்னு கேட்டா. கிருச்சமதரும் சொல்ல ஆரம்பிச்சாரு. வன்னி பத்திரத்துடைய பெருமையை நாரத முனிவர் தேவேந்திரனுக்கு உபதேசித்தார். ஒரு முறை வாயினால அந்த பெயரை உச்சரித்த உடனேயே வாக்குனால விளைந்த பாவங்கள் அனைத்தும் ஒழிஞ்சு போகும். மனசால நினைச்சா மனசால நினைத்த பாவங்கள் எல்லாமே மறந்துடும். வன்னி மரத்தை தரிசித்தாலும் அதை சுற்றி வலம் வந்தாலும் தேகத்தால செய்த பாவங்கள் அத்தனையும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொன்னாரு.
இதுக்கப்புறமா கிருச்சமதருடைய ஆசியை பெற்று கீர்த்தியும் ஷிப்ரபிரசாதனும் காசி தலத்துக்கு போனாங்க. அங்க தொண்டி விநாயகரை தரிசித்து வணங்கி வந்தாங்க. மாசி மாசம் அமரபட்ச சதுர்த்தி வந்துச்சு. அன்னைக்கு விடியற்காலையில எழுந்து நீராடி வன்னி மரத்தடியில அமர்ந்து நான்கெழுத்து மந்திரத்தை ஜபித்து சந்திரோதயத்தப்ப விநாயகப் பெருமான அருகம்புல், வன்னிப்பத்திரம் மற்றும் மந்தார மலர்களை கொண்டு அர்ச்சித்தாங்க. விநாயகப் பெருமான் 5 முகங்களும் 10 கரங்களும் உடையவரா சிம்ம வாகனத்துல அவங்களுக்கு காட்சி கொடுத்தாரு. கீர்த்தி அவரை பணிந்து, கணநாதரே, என்னுடைய மைந்தனுக்கு எக்காலத்திலும் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாது வாழ தாங்கள் அருள் புரிய வேண்டும்னு வேண்டுனா. விநாயகப் பெருமான் அவகிட்ட, கீர்த்தியே, உன்னுடைய மகன் 1000 யாகங்கள் புரிந்து மேன்மையோடு வாழ்ந்து இறுதியில் என்னை சேர்வான்னு ஆசிர்வதித்தாரு. கீர்த்தி தன்னுடைய மகனோடு தங்களோட நாட்டுக்கு திரும்பினான். பிரியவிரதன் கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். மன்னன் ஆனந்தமானான். ஷிப்ரபிரசாதன் வளர்ந்து பெரியவனானதும் அவனுக்கே முடிசூட்டுனா பிரியவிரதன். அவனும் பல காலங்கள் வாழ்ந்திருந்து அதுக்கப்புறமா விநாயக பெருமானுடைய திருப்பாதங்களை போய் சேர்ந்தான்.